அவனுடைய தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் இங்கே இருக்கக்கூடிய சிறுமி பிரியங்கா போய் இந்த விமான நிலையம் உருவாக்கப்படுகிற அந்த சந்தர்ப்பத்தில் வந்து பல்வேறு
சிறிய வயசில் இப்படி ஒரு முயற்சியை வாக்கு.
என்னதான் திறமை இருந்தாலும் இங்கு அதுக்குரிய அங்கீகாரம் கிடைக்குதான்னு சொன்னால் இல்லை என்றுதான்.
எவ்வளவோ பெரிய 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 போட்டியாளர்கள், எத்தனையோ பாடகர்கள் போய் அங்கே போட்டி போகிற இடத்த இங்கே இருந்து ஒரு பிள்ளை, ஒரு சின்ன பிள்ளை.
நீண்ட நேரம் தாமதமாக இருந்த விமானம்.
ஆரம்பம்.
இந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு? யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். அதுலேயும் குறிப்பாக பலாலி சர்வதேச விமான நிலையம். முந்தி நிறைய பேர் நிறைய விதமான விஷயங்களுக்காக இங்கே வர்ற போது அந்த காணொலியில் நாங்கள் பதிவு செய்திருப்போம். இன்றைக்கு ஏன் வந்து நாங்கன்னு சொன்னால் எங்களுடைய பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடியவர் இங்கே இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம். என்னதான் திறமை இருந்தாலும் இங்கே அதுக்குரிய அங்கீகாரம் கிடைக்குதான்னு சொன்னால் இல்லை என்றுதான் மிக முக்கியமான பதிலாக இருக்கும். இங்கே இருந்து வேறு வேறு இடங்களுக்கு போய் தான் தங்களுடைய திறமையை நிரூபித்து அல்லது வேறு வேறு இடங்கள் நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் பங்கு பெறினா தான் அவர்களுடைய திறமை வந்து அடையாளப்படுத்தப்படக்கூடியதாக இருக்கும். அதே போல தான் இந்தியாவினுடைய தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் இங்கே இருக்கக்கூடிய சிறுமி பிரியங்கா போய் பாடு பாடல்கள் மூலமாக அந்த போட்டிகள்ல எல்லாம் பங்கு பெற்றி ஒரு பத்து பேருக்குள்ள வந்து அதுக்கு பிறகு துரதிருஷ்டவசமாக போட்டியிலேருந்து வெளியேற வேண்டிய ஒரு நிலைமை வந்துச்சுது. அவங்க திருப்பி தன்னுடைய ஊர் யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடியவர், யாழ்ப்பாணத்திலையும் கொக்குவிலுக்கு அண்மித்திருக்கக்கூடிய பகுதி. அவர் திருப்பி தன்னுடைய ஊருக்கு வர அவருடைய அனுபவங்கள், அதை விட வந்து எங்களுடைய சிறுமிகள் அல்லது எங்களுடையவர்கள் அடையாளப்படுத்தப்பட வேண்டியது எங்களோட கடமை என்ற அடிப்படையில் வந்து எப்படி அந்த பயணம் அமைஞ்சிருக்குது, இன்றைக்கு வரக்கூடிய அந்த விஷயம், அவர் எவ்வாறான அனுபவங்களை பெற்றுக்கொண்டார் என்றதை வந்து இந்த காணொலியில் நான் பதிவு செய்கிறேன். இந்த விமான நிலையம் உருவாக்கப்படுகிற அந்த சந்தர்ப்பத்தில் வந்து பல்வேறுபட்ட கருத்துக்கள் சொல்லப்படுது. ஆனால் நிறைய பேர் வந்து போவதற்கான வாய்ப்பு அல்லது இங்கே இருந்து வெளி வெளிப்பகுதிக்கான தொடர்புகளை ஏற்படுத்துறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்குது. இன்னுமே அபிவிருத்தி சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் அதிகரிக்கப்பட்டு புனரமைக்கப்பட்டால் இன்னும் சிறப்பான ஒரு விடயமாக இருக்கும்.
அதாவது பிரியங்கா இன்றைக்கு இந்தியாவிலேருந்து இங்கே வராங்க, அவங்களுடைய இசை பயணத்தை முடித்து வராங்க. அதாவது அவங்கள என்னென்னு தெரியுமெண்டா, இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்களுடைய ராகம் இசைக்குழுவில் வந்து முதன் முதலாக அவங்க வந்து அரங்கேறினாங்க. அப்போ அந்த தருணம் வந்து பார்க்கும்போது உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்தது. இந்த சிறிய வயசில் இப்படி ஒரு முயற்சியை வாக்கு நல்லா நல்லா பாடியிருந்தாங்க. அப்போ நான் அவங்களுடைய அப்பாவுக்கு சொல்லியிருந்தேன், இப்படியே விடாதீங்க, எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள்தான் வளர்த்து முன்னுக்கு கொண்டு வரணும், இவங்களை இப்படியே விடாமல் நீங்கள் ஏதாவது ஒரு டிவியில், அதாவது சூப்பர் சிங்கர் சீ தமிழாக இருக்கட்டும், இல்லாட்டி விஜய் டிவியாக இருக்கட்டும், எங்கேயாவது ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். கொஞ்ச நாளைக்கு பிறகு அவங்கள அப்பா இந்தியாவில் போய் நின்று கால் பண்ணி சொன்னார், அண்ணா இப்படி மகளை கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன்னு சொல்லி. அப்போ அந்த நேரத்தில் வந்து நானும் நிறைய சப்போர்ட்டாக இருந்தேன். அதோட இப்போ அங்கே சூட் போய் கொண்டிருந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தார், அண்ணா நாங்கள் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வரணும்னா அவங்களுடைய அந்த விசா பிரச்சனை இருக்குது, அதனால் டக்குன்னு ஹெல்ப் பண்ண சொல்லி. அப்போ அந்த நேரம் நான் டக்குன்னு என்ன செய்யணும் தெரியலை, சரி பிரச்சனை இல்லை, நான் அவங்களுக்கு டக்குன்னு டிக்கெட் போட்டு அவங்கள இங்கே கூப்பிட்டுருந்தேன். கூப்பிட்டு இங்கே வந்து அவங்கள அதுக்குரிய எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கொண்டு திரும்ப அங்கே போயிருந்தாங்க. உண்மையிலே இன்றைக்கு அவங்க நேற்று கொடுத்து ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தார், கண்ணனா நாங்கள் வாரம் கண்டிப்பாக மறக்காமல் வாங்கணும்னு சொல்லி, சரி நம்மளோட ஒரு புள்ள, அதோட எங்களோட குரூப்பில் பாடுற புள்ள, அதோட என்னுடைய ஏரியா பிள்ளைன்னு சொல்லணும். அப்போ இன்றைக்கி அவங்க வாராங்க. அவங்கள வந்து எங்களோட வீட்டு பிள்ளைய நாங்கள் தான் கௌரவிக்கணும். என்ன அதோட வந்து எங்களுடைய தமிழர்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம். ஏன்னா எங்களோட புள்ள வந்து இன்றைக்கி போய் இன்னொரு இடத்துல பாடுதுண்டா அது எங்களுடைய தமிழர்களுக்குத்தான் ஒரு வெற்றி மாதிரி. ஓகே, அவங்க வாராங்க, கொஞ்சம் இதில் வந்துடுவாங்க, நாங்கள் அவங்கள கௌரவிப்போம். சரியா?
குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு ஏன் இங்கே சரியான அங்கீகாரமோ வாய்ப்போ கிடைக்குது இல்லை?
இங்கே அங்கீகாரம் என்ன என்ன சொல்கிறதுண்டா, இங்கே வந்து இங்கேயும் வந்து எல்லா மீடியாவும் இருக்குத்தான். ஆனால் இந்தியா பொறுத்தவரையில் என்ன மாதிரின்னா, அங்கே வந்து எந்த ஒரு இதாக இருந்தாலும் எல்லாமே ஆடலாக இருக்கட்டும், பாடலாக இருக்கட்டும், பேச்சு திறனாக இருக்கட்டும், ஆ பாட்டாக இருக்கட்டும், அங்கே வந்து எல்லாமே வந்து பப்ளி பப்ளிசிட்டி பண்ணுவாங்க டிவியில். ஆனால் இங்கே வந்து அப்படி குறைவு, அப்படி செய்கிறதெல்லாம் குறைவு. அதனால தான் அங்கால இந்தியா பக்கம் போனால் எல்லா இடத்துக்குமே தெரியக்கூடிய மாதிரி இருக்குது,
இங்கே அப்படியான வாய்ப்பு வந்தால் நிறைய பேர் சந்தர்ப்பம் கிடைக்கும்.
சந்தர்ப்பம் நிறைய கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து என்ன சொல்கிறது, எனக்கு அவ்வளோ சொல்ல தெரியலை.
ஆனால் பாப்போம் இருந்து வா. முந்தைய ஒருத்தமே போகாத காலத்தில் போ கொஞ்சம் கொஞ்சம் பேராக போக வலிக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் இங்கே ஸ்ரீலங்காவிலேயே இப்போ யாழ்ப்பாணத்திலே நிறைய கலைஞர்கள் இருக்கிறாங்க, எவ்வளவோ நிறைய பாடகர் மாதிரி இருக்கிறாங்க.
நல்ல மாற்றமாக இருக்கு.
அவங்கெல்லாம் இப்படி வரணும். இங்கேயே எங்களுடைய இந்த இசை பயணத்தை இதுக்குள்ளேயே தனியாக இதண்டாமல் வெளி உலகத்துக்கு அவங்களும் காட்டணும். இப்படி சி தமிழாக இருக்கணும், இப்படி பெரிய பெரிய டிவி சேனல்களில் வந்து அவங்களும் பாடணும். அதான் எங்களுக்கு விருப்பம்.
கலையை கொண்டாடுவதற்கும் அதை ரசிப்பதற்கும் இந்த மண்ணில் இருப்பதைப் போல வேறு எந்த மண்ணிலும் கிடையாது. நிறைய பேர் இவர்களை வரவேற்பதற்காக இப்போது விமான நிலையத்தில் காத்திருக்கிறார்கள்.
என்ன சொன்னால், இப்போ நீங்கள் எல்லாம் அறிஞ்சிருப்பீங்கள், விஜய் சூப்பர் சிங்கர்ஸில் டாப் டென்னுக்கு போய் அவர் ஆறாவது இடத்த வந்திருக்கிறாங்கிற பிரியங்கா எங்களோட ஈழத்தமிழருக்கும் யாழ் மண்ணுக்கும் ஒரு பெருமை சேர்த்த ஒரு சின்ன மழலை குரல் உண்டு. இன்றைக்கு ஏர்போர்ட்டில் வந்து அவரை ரிசீவ் பண்ணுறதுக்கு நாங்கள் எல்லாம் நிற்கிறோம். இது ஒரு யாழ் மண்ணுக்கு பெருமை. முதலிடத்தை வந்த பாட்டு பாடக பாடகர்களுக்கு மட்டுமில்லை, அந்த அந்த மேடைக்கு போன எல்லாருமே நாங்கள் வரவேற்க வேண்டியது, வாழ்த்த வேண்டியது, பாராட்ட வேண்டியது யாழ் மண்ணில் இருக்கிற அத்தனை கலைஞர்களுக்கும் பொறுப்பு. அதில் எங்களுக்கு ஒரு எனக்கு ஒரு தனி பொறுப்பு ஒன்று இருக்குது. எங்களோட இசைக்குழுவில் யாழ் ராகம்ஸ் இசைக்குழுவில் தான் அந்த பிள்ளை அறிமுகமாகி இன்றைக்கு ஒரு பெரிய மேடையில் இத்தனை பிரபலியங்களுக்கு முன்னால் பாடி தன்னுடைய சாதனையை படைச்சிருக்கிற பிள்ளையை நாங்கள் வரவேற்கிறதுக்காக இந்த தருணத்தை இணைஞ்சிருக்கிறோம். இங்கே வருகை வந்துட்ட அனைவருக்கும் நமது யாழ் மண்ணிலே வாழுகிற அத்தனை கலைஞர்கள் சார்பிலும் நமது இசைக்குழுவின் சார்பிலும் நன்றியை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இப்போ அந்த சந்தர்ப்பம் எப்படி இருக்கு? நம்ம ஒரு பிள்ளை இங்கேருந்து போய் முந்தியெல்லாம் சந்தர்ப்பம் இப்படி இல்லை தானே?
இல்லை இல்லை முந்தையெல்லாம் சந்தர்ப்பமே இல்லை. இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் ஒரு பெரிய இப்போ எவ்வளவோ பெரிய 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 போட்டியாளர்கள் எத்தனையோ பாடல்கள் போய் அங்கே போட்டி போகிற இடத்த இங்கே இருந்து ஒரு பிள்ளை, ஒரு சின்ன பிள்ளை, எந்த அனுபவம் இல்லாத ஒரு பிள்ளை போய் அந்த இடத்துல வந்து அந்த பெரிய மேடையில் இந்த இடத்துக்கு வந்தது ஒரு பெரிய பாராட்டத்தக்க ஒரு விஷயம். அது ஒரு எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெருமையான விஷயமா எனக்கு தெரியுது.
ஏன் எல்லாருமே அங்கீகாரத்துக்காக இந்தியாவை தேடி போயினோம்?
இல்லை இல்லை அப்படிப்பட்ட ஒரு பிரபல்யமான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய இடம் இந்தியா தான் இருக்கிறது. கலைக்குரிய கலை வாழ்கிற அல்லது பெரிய கலைஞர்கள் உருவாக்குற இடம் இந்திய இந்தியா அல்லது இந்திய களம் என்று தான் சொல்லலாம்.
இலங்கையில் அப்படியான வாய்ப்புகள் இல்லையா?
மிக குறைவு.
நீண்ட நேரம் தாமதமாக இருந்த விமானம் பதினொன்று நாற்பது கிட்ட தரையிறங்கணும். ஆனால் இப்போ தான் வந்து தரையிறங்குகிறது. பெருங்கனவோடு இங்கிருந்து புறப்பட்டு போனவர்கள் மீண்டும் தாய்மண்ணை வந்து சேர்கிறார்கள் ஒரு வெற்றியோடு. அந்த மேடை என்பது பங்கு பெற்றது, அதிலேயும் வந்து இவ்வளவு திறமையை வெளிப்படுத்துறன்றது சிறப்பான விஷயம். இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்கள் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பின்னடைவான விஷயம் அங் திறமைகளுக்கான அங்கீகாரம். அதை தேடி வேறொரு இடத்துக்கு போய் அங்கே தங்களை நிரூபித்து மீள வர வேண்டிய ஒரு துரதிருஷ்டவசமான விஷயம். இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்கள் நிறைய பேர் இருக்கு, நல்ல கலைஞர்கள். அவர்கள் வெற்றி பெற்று ஒரு இடத்துல போய் அடையாளப்படுத்தினது பிறகுதான் எல்லாருமே கொண்டாடுறோம். ஆனால் நாங்கள் இங்கேயே அவர்களுக்கான அங்கீகாரத்தை அல்லது ஏனைய வாய்ப்புகளை கொடுத்து விட்டால் இன்னும் பல பேர் அடையாளப்படுத்தப்படுவார்கள். முந்தியெல்லாம் இந்த போட்டிக்கு போகிறதோ பங்கு பெற்றதோ அந்த தகவலெல்லாம் மிக குறைவாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து நிறைய பேர் போயினம், வெற்றிகளை பெறியினம், மீள தாயகம் வரையினம். இது ஒரு சந்தோஷமான விஷயம்தான். எவ்வளவு திறமையானவர்கள் இந்த தேசம் தனக்குள்ளே வைத்திருக்கிறது.
ஆ மூணு ஜட்ஜ் மாதிரி சைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அப்படி வேறு
மூன்று ஜட்ஜ்மாரும் சைன்
மூன்று நடுவர்களும் கையெழுத்து வைத்த அந்த பரிசு
அதாவது நான் மூன்று ஜட்ஜஸ் நேரம் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. ரெடி. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா பிரியங்கா வந்துட்டாங்க. என்ன காலையில இல்லாத பிள்ளைக்கு? ஏன் காலையில இல்லாதா?
என்ன உள்ள நொண்டி கொண்டு வருது?
ஹாய் பிரியங்கா,
சரி பிள்ளைய வேற விடுங்க.
நீண்ட எதிர்பார்ப்பாக இருந்த இங்கிருந்து போய் தன்னுடைய திறமையை மிக சிறப்பாக வெளிப்படுத்தி வந்திருக்கக்கூடிய மழலை தன் தாயகம் தன் ஊரை திரும்பியிருக்கிறார்.
இந்த மாலை போட்டு ஆளை வரவேற்கிறாங்க பாருங்க. தொடர்ந்து அடுத்த மாலை
கௌரவத்தோடு அவர்கள் அதே போல் இவர்களுக்கு அனுசரணை வழங்கியிருக்கக்கூடியவர்களும் நேரே வந்திருக்கிறார்கள்.
அப்படியே பின்னுக்கு வாங்க எல்லாரும்.
ஒரு வெற்றிகரமான தருணம்.
குட்டி பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா பொன்னாடை போத்துறாங்க பாருங்க. எவ்வளோத்துக்கு ஒரு அழகான ஒரு அற்புதமான தருணம்னு சொல்லி பாருங்க.
கொஞ்சம் பின்னுக்கு நின்றா நல்ல வழி வைக்கிறேன் எல்லாரும். வேலை
சரி பாதையை விடுங்க, பாதையை விடுங்க, நேரா விடுங்க.
அடுத்ததாக மன்னன் அண்ணா இப்பொழுது அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார். இங்கே இருந்து எல்லாருக்குமே மாலை பொன்னாடை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக லட்சுமி ஹோட்டல் உரிமையாளருக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது, மாலை போடப்படுகிறது. ஓகே ஒன்று கொடுத்து மறுபடியும் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
சரி சரி, பாதை கிளி பாதை விடுங்க வா.
தொடர்ச்சியாக கௌரவிக்கப்படுகிறது. அடுத்த அவருடைய புகைப்படம் தாங்கி அவர்
இன்னும் ஒரு அவருடைய வெற்றி புகைப்படம் தாங்கிறக்கூடிய ஒன்று பரிசாக கொடுக்கப்படுகிறது.
அன்பு பரிசுகள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
நிறைய கௌரவிப்புகள். விமான நிலையத்திலே ஒரு இவ்வளவு பேர் கௌரவிச்சிருக்கக்கூடிய சந்தர்ப்பம். இந்த மண்ணிலிருந்து சாதித்தால் இப்படியான வெற்றிகளை பெற்றால் கொண்டாடுவதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு சிறந்த சாட்சி.
ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு அந்த ஸ்டேஜ் கிடைக்குமென்றதே கனவுல தான் யோசிச்சு பார்த்தேன். க அது இவ்வளோ பக்கத்தில் எனக்கு த கிடைக்குமென்று நான் நினைக்கவே இல்லை.
கண்டிப்பா எதிர்பார்க்கல என்ன? ஓகே, வாழ்த்துக்கள். அதோட எல்லாருக்குமே இங்கே எல்லா எல்லாருக்குமே தமிழர் எல்லாரும் எல்லாருக்குமே சந்தோஷம் நீங்க அப்படி வந்தது.
நான் எல் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா தமிழர்களுக்குமே, தமிழ் உள்ளங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இ- இன்னும் நான் பாடுவேன், இன்னும் நான் பாடு ஆஹ் எப்படி சொல்ல, இன்னும் நான் நிறைய பா பாடுவேன்.
முன்னுக்கு ஏறணும் கண்டிப்பா.
அதுக்கு நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு என்று நம்புகிறேன்.
பல மேடைகள் இன்னும் நீங்கள் ஏறணும். இனித்தான் ஆரம்பம்.
நன்றி.
இந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
ஓகே.
ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க.
எல்லாருமே நல்ல ப ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. இன்னொன்று எனக்கு எப்படி சொல்கிறது, ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. இன்னொன்று அவங்க வந்து எனக்கு வந்து இப்போ என்ன கொஞ்சம் பாட்டில் ஹெல்ப் பண்ணுறது என்னோடய ட்ரைனர்ஸ் எல்லாருக்கும், அவங்க எல்லாரும் ரொம்ப நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க.
எஸ்,
இவ போகிறதுக்கு வந்து பிரதானமான காரணத்தில் ஒரு அனுசரணையாளராக நீங்கள் இருந்திருக்கிறீங்க.
உங்களுக்கு வேற எதுவும் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கணுமா?
ஆ.
மேலே ஏன் இப்படி செய்யணும்னு யோசிச்சீங்க?
ஆ இல்ல, நம்ம நாட்டு ஒரு ப- புள்ள வந்து அங்க போயிட்டு ஜெயிச்சு வர்றதே பெரிய விஷயம். அந்த மேடை கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஸோ அவங்களுக்கு நான் ஸ்பான்சர் பண்ணதுலயும் சப்போர்ட் பண்ணதையும் உண்மையா நான் பெருமைப்படுறேன்.
மக்கள் வாய்ப்பை நாங்க கொடுப்போம். உங்களுடைய ஆதரவையும் எங்களுடைய
எங்களோட பிள்ளைகளுக்கு
எதிர்பார்த்தீங்களா அப்படி நடக்குமெண்டு?
வாய்ப்பை நாங்க கொடுப்போம்.
ஆஹ் இல்ல, எதிர்பார்க்கல.
எப்பவுமே நாங்கள் ஆதரவாக தான் இருக்கோம்.
இனியும் இதே மாதிரி செய்வீங்களா அல்லது
கண்டிப்பா இன்னும் எத்தனை பேர் கஷ்டங்கள்ல இருந்து அந்த மேடைக்கு போறாங்களோ கண்டிப்பா என்னோட உதவி வந்து கண்டிப்பா இருக்கும்.
நீங்கள் ஊர் தானே இல்லை வெளிநாட்டுல இருந்து?
இல்ல, நான் நுவரெலியா நுவரெலியா பூண்டுல.
ஊரில் இருந்து வந்து செய்வீங்க.
ஆமா, நான் அப் கண்ட்ரி மலையகத்துல இருந்து ஒரு ஜ- உங்களோட ஜஃப்னாவுக்கு நான் ஹெல்ப் பண்றதை பத்தி ரொம்ப பெருமைப்படுறேன். ஆஹ் இனி வரும் காலங்களையும் கண்டிப்பா என்னோட சப்போர்ட் இருக்கு.
அனுபவம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
வாழ்த்துக்கள். இன்னும் பல பேர் இதே மாதிரி வாய்ப்புகளை கொடுங்க.
ஆஹ் கண்டிப்பா. Thank you.
ம் ம்.
வாழ்த்துக்கள். நல்லா வாங்கம்மா.